கருணாகரசூரீந்திர குருவர்யபதாம்புஜாம் நவநீதநட்டோத்தம்சாம் குருபங்கி ஸ்ரீயன்னுமஹ. திவ்ய தேச வைபவம் திருப்புள்ளம்பூதங்குடி. ஸ்ரீ ஆசுகவி சார்வபௌம ஸ்ரீநிதி சுவாமி இயற்றிய திவ்யதேச வைபவ ஸ்துதியின் அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் திவ்யதேசம் 10வது க்ஷேத்திரமான திருப்புள்ளம்பூதங்குடி என்பது. இந்த க்ஷேத்திரங்களின் வரிசைகளெல்லாம் சுவாமி இயற்றிய இந்த ஸ்தோத்திரத்திலே எந்த கிரமத்தில் அமைந்துள்ளதோ அதே கிரமத்தில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த ஸ்தோத்திரத்தின் மூலம் நாம் இதுவரை கண்டது 9 திவ்யதேசங்களை. திருவரங்கம், திரு உறையூர், திரு கரம்பனூர், திரு வெள்ளரை, திரு அன்பில், திருப்பேர்நகர், திருக்கண்டியூர், திருக்கூடல் மற்றும் திருக்கவித்தலம் என்பது இந்த 9 க்ஷேத்திரங்கள். இன்றைய தினம் திருப்புள்ளம்பூதங்குடியை சேவிப்போம். புள்ளம்பூதங்குடி என்கிற க்ஷேத்திரம் சுவாமிமலை ரயில் நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட 2.5 மைல் தூரத்திலே இருக்கிறது. இந்த க்ஷேத்திரத்துக்கு சென்ற பொழுது நம் ஆசுகவி சுவாமி பாடிய அழகிய ஸ்லோகம் க்ஷேத்ரே கிருத்ரபதேர்புஜங்கசயனஹ பிராச்சீமுகசோபதே ஸ்ரீமான் ஸ்ரீபலசாபராம இதி ச ஸ்ரீராம சம்வீக்ஷிதः திருஷ்டோ கிருத்ரஜடாயுஷா ச பகவான் ஹேமாம்புஜாவல்லபஹ ஸ்ரீமத்கிருத்ரஜடாயுதீர்த்ததடகோ கீதக்கலித்வம்சினா. இந்த க்ஷேத்திரத்துக்கு பக்ஷிபூதபுரி அல்லது பக்ஷிபூதபுரம் அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு சம்ஸ்கிருதத்திலே. பக்ஷி என்பது இவ்விடத்தில் ஜட்டாயுவாகிற பக்ஷியை, புல்லை குறிக்கும். அந்த புல்லாகிற ஜடாயு, பக்ஷியாகிற ஜடாயு தன் பூத உடலை விட்டுவிட்டு சென்ற இடம் இந்த பக்ஷி பூதபுரம் அல்லது புள்ளம் பூதங்குடி. புல்லாகிற ஜடாயு பூத உடலை விட்டு சென்ற இடம் அதுதான் புள்ளம்பூதங்குடி. ராமாயணத்தில் நாமெல்லாம் நன்கு அறிந்த வரலாறு இது. பஞ்சவடியிலே ராமனும் லக்ஷ்மணனும் இல்லாத சமயத்தில் ஏமாற்றி கபட சந்நியாசியான ராவணன் சீதையை தூக்கிச் சென்றான். அப்படி அவன் ஆகாச மார்க்கமாக புஷ்பக விமானத்திலே செல்லும் பொழுது வழியிலே ஜடாயு வந்து யுத்தம் புரிய, அந்த யுத்தத்தில் குத்துயிரும் கொலையுருமாய் ஆகி கீழே விழ உயிரை கையிலே பிடித்து கொண்டு ராமனுக்கு சேதி சொன்னார் ஜடாயு. ராமன் பிறகு சீதையை தேடி வந்த பொழுது ஜடாயு கொடுத்த தகவல் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான முக்கியமான தகவல். முதலில் ராவணன் கொண்டு சென்றான் அப்படிங்கிறது முக்கிய தகவல். ஆனால் இவர் இந்த தகவலை சொன்ன விதம் ரொம்ப அழகு.
குறைச்ச சமயத்தில் குறைச்ச சப்தங்களை வைத்துக்கொண்டு முக்கியமான செய்தியை தெரிவிப்பதே ஒரு தனி கலை. ஜடாயு ராமனிடத்தில் சொன்னது, ராவணன் சீதையையும் என் உயிரையும் கொண்டு சென்றான் அப்படிங்கிற விஷயம். இது மட்டும் இல்லாமல் நல்வார்த்தையும் சொல்லி ராமனுக்கு மனசை தேத்தி விட்டார் ஜடாயு. அவர் உயிர் போகும் நிலையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் ராமனுக்கு தைரியம் சொல்லிவிட்டு போனார். என்ன தைரியம் சொன்னார்னு கேட்டா, சீதையை ராவணன் அபகரித்து சென்ற முகூர்த்தமானது விந்தன் அப்படிங்கிற முகூர்த்தம். விந்தன்கிற முகூர்த்தத்தில் யாராவது ஏதாவது பொருளை தொலைத்தால் அவர்களுக்கு அந்த பொருள் கட்டாயம் திரும்பி கிட்டும். அதனால் இப்பொழுது சீதா பிராட்டி உம்மிடத்தில் இல்லையானாலும் கட்டாயமாக பிறகு அவள் உங்களுக்கு திருப்பி கிடைப்பாள், கவலை வேண்டாம் அப்படிங்கிற நல்வார்த்தையை சொல்லிவிட்டு உயிரை விட்டார் ஜடாயு. இப்பேற்பட்ட வசந்த நிகழ்ச்சி இவ்விடத்திலே நடந்ததனால் இந்த க்ஷேத்திரத்துக்கு பக்ஷிபூதபுரம், புள்ளம்பூதங்குடி என்ற பெயர் வந்தது. அந்த புல் அரசனின் பெயராலேயே இந்த க்ஷேத்திரத்துக்கு முதலில் மங்களாசாசனம் செய்கிறார் சுவாமி. க்ஷேத்ரே கிருத்ரபதேஹே என்று ஆரம்பிக்கிறார். கிருத்ரபதியினுடைய க்ஷேத்திரமாக்கும் இது அப்படிங்கிறார். இந்த க்ஷேத்திரத்திலே எம்பெருமான் எப்படி சேவை சாதிக்கிறான்? புஜங்க சயனஹா பிராச்சீ முகசோபதே. புஜங்க சயனனாக ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு கிழக்கு நோக்கி அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறான் எம்பெருமான். இந்த ஊரில் இருக்கும் உற்சவ மூர்த்திக்கு அழகான ஒரு திருநாமம். அதை சொல்றார், ஸ்ரீமான் ஸ்ரீபலசாபராம இதி ச ஸ்ரீராம சம்வீக்ஷிதா. பலசாபராமன் அப்படின்னு பேராம் இந்த ஊர் உற்சவ மூர்த்திக்கு. தமிழ்ல இதை மொழிபெயர்ச்சி பண்ணோமானால் வல்வில் ராமன் அப்படின்னு வரும். வலிமையான வில்லை உடைய ராமன் வல்வில் ராமன். அதுதான் பலமாகிற சாப்பத்தை உடைய ராமன் பலசாப ராமன். ஏன் இந்த க்ஷேத்திரத்திலே வில்லின் வலிமையை முக்கியமாக பாடுகிறார்கள் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அப்படின்னு பார்த்தா, அது என்ன காரணம்னா, இந்த புல்லரசனான ஜடாயு இவ்விடத்திலே பூத உடலை விட்டானே, அவனுக்கு இறுதி கைங்கரியத்தை எம்பெருமான் ராமனே செய்தான். ராமனுடைய தந்தையான தசரதருக்கே இந்த கொடுப்பனை இல்லை. ஏன்னா அவர் உயிரை விட்ட சமயத்தில் ராமன் அவர் பக்கத்தில் இல்லை. ஆனால் ஜடாயுவின் உயிர் பிரிந்த பொழுது எம்பெருமான் மடியிலேயே பிரிந்தது. அவனுடைய இறுதி கைங்கரியத்தையும் எம்பெருமான் தானே செய்து முடித்தான்.
ஜடாயுவுக்கு மோட்சத்தையும் அளித்தான். இப்படி தன் தந்தைக்கு செய்ய முடியாத கைங்கரியத்தை தந்தையின் உயிர் நண்பனான ஜடாயுவுக்கு தான் செய்து முடித்தோம் அப்படிங்கிற சந்தோஷத்தினால் எம்பெருமானுக்கு தனி வலிமை வந்துவிட்டதாம். அந்த வலிமையினால் இன்னும் நன்றாக போர் புரிந்து சீதையை மீட்க வேண்டும் அப்படிங்கிற தீர்மானம் வந்துவிட்டதாம். அதனால் அவர் வல்வில் ராமனாக ஆயிட்டாராம். அதுதான் பலசாப ராமனாக ஆயிட்டார் என்று சுவாமி சொல்லுகிறார். ஸ்ரீமான் ஸ்ரீ பலசாப ராம இதி அப்படிங்கிற பதத்தினால். அடுத்தது சொல்றார், யாருக்கு பிரத்யக்ஷம் இந்த க்ஷேத்திரத்திலே அப்படின்னு. இப்பொழுது கதையிலேயே பார்த்தோம், ஜடாயுவுக்குத்தான் பிரத்யக்ஷம். திருஷ்டோ கிருத்ர ஜடாயுஷா ச பகவான் அப்படின்னார். சரி, தாயாருடைய திருநாமம் என்ன இந்த க்ஷேத்திரத்திலே? ஹேமாம்புஜா வல்லபஹா, ஹேமாம்புஜவல்லி தாயார், பொற்றாமரையாள் என்று இந்த ஊர் தாயாரின் திருநாமம். அவளுக்கு வல்லபனாக எம்பெருமான் திகழ்கிறான்னு பாடுகிறார். பகவான் ஹேமாம்புஜா வல்லபா என்று சொல்லி இந்த ஊரிலே இருக்கும் தீர்த்தமும் ஜடாயுவின் பேராலேயே விளங்குகிறது. அதை சொல்லுகிறார். ஸ்ரீமத்கிருத்ர ஜடாயு தீர்த்த தடகோ கீத கலித்வம்சினா. இப்பேற்பட்ட ஜடாயு தீர்த்த கரையில் ஜடாயுவின் பெயரை கொண்ட புள்ளம்பூதங்குடி என்கிற க்ஷேத்திரத்தில் ஜடாயுவுக்கு இறுதி கைங்கரியத்தை செய்ததனால் வலிமையை அடைந்த வல்வில் ராமன் இருந்து கொண்டிருக்கிறானே, அவனுக்கு மங்களாசாசனம் செய்தது கலித்வம்சன்னு சொல்லக்கூடிய கலியனாகிற திருமங்கையாழ்வார். அதை கடைசியிலே சொல்லுகிறார், கீத கலித்வம்சினா என்கிற பதத்தினால். அழகாக பதிகம் பாடுகிறார் கலியன் இந்த க்ஷேத்திரத்தை பற்றி. மேவார் அரக்கர் தென்னிலங்கை வேந்தன் வீயச் சரம் துறந்து அப்படிங்கிற சொற்களை வச்சு இந்த க்ஷேத்திரத்தை பற்றி பாடும் பொழுது ராவண சம்ஹாரத்தை சொல்லி பாடுகிறார் ஆழ்வார். ஏன்னா அப்பேற்பட்ட காரியத்தை செய்யக்கூடிய வலிமை இந்த க்ஷணத்திலேயே எம்பெருமானுக்கு வந்துவிட்டதாம். எம்பெருமானுக்கு வலிமைக்கு எந்த குறவும் கிடையாது. பலம் அப்படிங்கிறது அவருக்கு இயற்கையான கல்யாண குணம்தான். அப்படி இருந்த பொழுதிலும் அவர் தனி வலிமையை அடைந்தார் இந்த ஜடாயுவுக்கு கைங்கரியம் செய்ததனால் அப்படிங்கிறதை வலியுறுத்த ராவண சம்ஹாரத்தை இட்டு பாசுரத்தை அமைக்கிறார் கலியன் இந்த க்ஷேத்திரத்தை பற்றி பாடும் பொழுது. இப்படியாக ஆசுகவி சுவாமி இயற்றிய ஸ்லோகத்தை கொண்டு புள்ளம்பூதங்குடி க்ஷேத்திரத்தை சேவித்தோம். அடுத்த வாரம் அடுத்த திவ்ய தேசத்தை சேவிப்போம்.